கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேதவசனம் Mattheyu 23ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல இயேசு சொல்லும்போது தன்னை உயர்த்தும் தாழ்த்தப்படும் சொல்லியிருப்பார். தாழ்த்தவும் உயர்த்தப்படுவான். வேதத்துல பார்த்தீங்கன்னா அது ஒரு இன்னொரு உவமையும் சொல்லுவார். ஒருத்தன் தேவனை ப்ரேயர் பண்ண வரும்போது கூட பரலோகத்துக்கு நேராக தன்னை வந்து வானத்தை பார்க்க அதை ஒரு தாழ்த்தி ஜெபம் பண்ணுவான். அவனுடைய ஜெபம் கேட்கப்படும். என்னொருத்தன் நான் இப்படிலாம் 2 வேளை ஃபாஸ்டிங் பண்றேன் அப்படி ரொம்ப சொல்லும்போது அந்த ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படாது. இன்றைய காலகட்டத்தில் நம்ம வந்து தேவன் அறியாதவங்களை பற்றி பேசணும் அவசியம் இல்லை. அவங்க உயர்த்துறாங்க, பெருமையா இருக்காங்க, அவங்கள விட்டுடலாம். ஆனால் தேவன் அறிஞ்ச பிள்ளைகளே இன்னைக்கு உள்ளதுல பெருமை, ஏதோ ஒரு பெருமை இருக்கும். இன்னைக்கு கிறிஸ்தவ சமுதாயத்துல நம்ம இன்னைக்கு கிறிஸ்தவ ஃபேமிலியில பிறந்திருக்கலாம். ஆனா பெருமை அப்படிங்கிறது உயர்த்துகிறதுங்கிறது நம்ம கூட வந்துட்டு அது ஏதோ ஒரு பொருளாதாரத்தை உயர்த்தலாம், ஃபேமிலியை வச்சோ, உலகத்துல உள்ள ஸ்டேட்டஸை வச்சோ, படிப்பை வச்சோ, ஏதோ ஒரு இதுல நம்மளை நாமே ஒரு ஸ்டெப் முன்ன போய்ப்போம். நம்ம சொல்லலாம், நாங்கள் ஃபேமிலி, நாங்கள் பெரிய ஆள் அப்படிங்கிறத நம்ம வாய் சொல்லாட்டாலும் நம்ம செயல் காட்டிட்டு இருக்கோம். இந்த மாதிரி செயல்படுத்துறது நம்ம உலகத்துல அது நம்ம பண்ணலாம். ஆனா தேவனுக்கு பார்வையில அது கண்டிப்பா அது அருவருப்பானது. தேவன் கண்டிப்பா ஒரு வேதத்தின்படி பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்படுவீர்கள். வேதத்தின்படி அவங்க இன்னை தாழ்த்தலாம், ஒரு நாள் தாழ்த்தப்படலாம். வேதத்தின்படி தன்னை தாழ்த்தும் உயர்த்தப்படுவான். இந்த பைபிள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப இயேசு கிறிஸ்து சொன்ன நிறைய உண்மையில தாழ்த்தி இருங்க, உங்களுக்கு தாழ்மையா இருங்க, தாழ்த்தி பேசுங்க, தாழ்மையா இருங்க அப்படின்னு ரொம்ப சொல்லியிருப்பாரு. ஏன்னா தேவனே பரலோகத்தில் தேவனுக்கு சமமா இருக்க, தேவனுடைய குமாரன் சமமா இருக்கிறத விட்டுட்டு அந்த கொள்ளையான பொருளை விட்டுட்டு பூமிக்கு வந்து தன்னை தாழ்த்தி மனுஷனா வந்தாருன்னு இருக்கும். அவர் தாழ்த்தி சிலுவை அறைஞ்சாங்க. சிலுவை அறையும் போது அவருக்கு மோச காரி துப்புனாங்கன்னு இருக்கும். அப்போ கூட அவர் வந்து அவர் யார் ஆக்சுவலா? தேவனுடைய குமாரன். ஆனா அவர் அப்படியே அமைதியா இருப்பார். அந்த தாழ்மை நமக்கு இருக்கா? இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு இருக்கான்னு கேட்டா ரொம்ப கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஆனா நம்ம ஏன் நமக்கு எல்லாம் வசதிகள் இருக்கு, பொருளாதார வசதி, நம்ம எல்லாம் பிறக்கும் போது நிறைய வசதிகள் இருக்கிறனால அந்த தாழ்மை அதோட நம்மளை விட்டு அப்படி விலகிட்டு ஆக்சுவலா. ஆனா தேவன் விரும்பும் தாழ்மை, பெருமை உள்ள கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். நம்ம இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஏதோ பெருமைகள், படிப்பை குறித்தோ, குடும்ப ஸ்டேட்டஸை குறித்தோ, ஏதோ பொருளாதாரத்தை குறித்தோ, வாங்கின கார் வச்சா இருக்கலாம், ஏதோ ஒவ்வொரு இதுல பெருமை இருக்குமானால் இன்னைக்கு கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்டுருங்க. ஏன்னா அடுத்த தேவனுடைய பட்டயம் வர்றதுக்கு முன்பாக சரண்டர் ஆயிருங்க. ஏன்னா தேவன் முதல்ல யாரை நியாயந்திருப்பார்னா சபைக்குள்ள இருக்கவங்க நியாயந்திருப்பார். புறஜாதிகளுக்கு குறித்த யார் ரெண்டாவது ஆக்சுவலா நம்மளே நியாயந்திருப்பார். அப்ப இன்னைக்கு இந்த மெசேஜ் கேட்கிற ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில ஒரு பெருமை எதுல இருந்தாலும் சரி, நம்ம நகை போடுறதா இருக்கலாம், அழகா இருக்கலாம், அழகு கொடுத்த காரியமா இருக்கலாம், எதெல்லாம் தன்னை உயர்த்தணும், நான் இதுல பெரிய ஆளு அப்படின்னு இருதயத்துல நினைக்கீங்களா? அப்படி நினைச்சிருந்தாலும் இன்னைக்கு மன்னிப்பு கேட்டு தேவனோட நெருங்கிடுவோம், தாழ்மையா பேசுவோம், தாழ்மையா சிந்திப்போம், தாழ்மையா இருப்போம். இந்த பூமியிலும் தேவன் உங்களை சாட்சியா வைப்பார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை பரலோகத்தை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.